Welcome to ASPN Academy. வரப்போற TNPSC Group 4 exam எழுதுற அந்த தேர்வர்களோட மனநிலை இப்ப எப்படி இருக்கும்? அந்த குழப்பமான மனநிலைக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். அதாவது அதுக்கு முன்னாடி மொத்தம் எவ்வளோ வேக்கன்சி சொல்லியிருக்காங்க? இந்த வருஷம் TNPSC Group 4ல 3935 வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா இது வந்து ரிசல்ட் வந்துட்டு கவுன்சிலிங் எல்லாம் போறதுக்குள்ள கண்டிப்பா இது இன்க்ரீஸ் தான் ஆகும். ஒரு அப்ராக்சிமேட்டா 5000ன்னு வச்சுக்கலாம். ஒரு 5000 வேக்கன்சி இந்த வருஷம் இருக்கும். அதுல எவ்வளவு பேர் அப்ளை பண்ணியிருக்காங்கன்னா 13.89 லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்கீங்க நீங்க. அப்ராக்சிமேட்டா நம்ம ஒரு 14 லட்சம்னு வச்சுக்கலாம். இந்த 14 லட்சம் பேர்ல 4 லட்சம் பேரோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம எக்ஸாம்ல இந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ணிடுவோமா மாட்டோமா, ஒருவேளை வேலை கிடைச்சிருமா, இந்த வாட்டி நம்ம ஜாபுக்கு போயிருவோமா அப்படிங்கிற ஒரு குழப்பம். மிச்சம் இருக்க 10 லட்சம் பேரோட மைண்ட் செட் என்ன இருக்கும் அப்படின்னா, எக்ஸாமுக்கே போவோமா வேண்டாமான்ற நிலைமையில இருப்பாங்க. சரியா? இந்த எக்ஸாம் எழுதுவோமா, இல்ல அடுத்து வர்ற குரூப் 2வை நம்ம பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணிக்கலாமா அப்படிங்கிற மைண்ட் செட்ல தான் இருப்பீங்க. இதுதான் ரெண்டு விதமான குழப்பம். இது இந்த ரெண்டு மைண்ட் செட்ல தான் இருப்பீங்க எனக்கு தெரிஞ்சு. எக்ஸாம் கண்டிப்பா எழுதலாம் அப்படிங்கிற கன்ஃபார்மா இருக்கிறவங்க பாஸ் ஆயிருவோமா இல்லைன்ற குழப்பத்துல இருப்பீங்க. இல்ல பாதி பேர் என்ன பண்ணுவீங்க, எக்ஸாம்க்கே போவோமா வேண்டாமான்னு. ஆக்சுவலா அந்த எக்ஸாம்க்கே போவோமா வேண்டாம்ன்றவங்க எப்படி இருந்திருப்பாங்க தெரியுமா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆனுவல் பிளானர் வந்தப்ப இந்த வாட்டி அப்படியேவும் நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்றோம், நம்ம எக்ஸாம் போகும்போது இந்த வாட்டி குரூப் 4ல ஸ்டேட் ரேங்க் எடுக்கிறோம் அப்படின்ற அளவுக்கு தான் நம்ம பிளான் பண்ணியிருப்போம். அடுத்து என்ன ஆகும் அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க தொட்டு ஒரு சில பாடங்களை மட்டும் படிச்சுட்டு கொஞ்சம் அசால்ட்டா இருப்போம். டக்குன்னு கால் ஃபார் வந்திருக்கும். கால் ஃபார் வந்தோடனே அப்ளை பண்ணிட்டு இனிமேலாச்சும் நல்லா தெளிவா படிக்கணும், ஒரு நாளை கூட மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஷெட்யூல் போட்டு ஒரு 1 வீக் ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். அடுத்து அப்படியேவும் ஒரு வீட்டில் ஃபங்க்ஷன் வந்திருக்கும், அதாயிருக்கும், ஒரு ஃபீவர் வந்துடும், அப்படி அப்படியேவும் தொட்டு தொட்டு கடைசியில பார்த்தா ஒரு 50% தான் படிச்சிருப்போம், எக்ஸாம் வந்துருச்சு. அப்போ இப்போ என்ன பண்றது, என்னால வந்து நான் கண்டிப்பா வந்து எக்ஸாம் போனா பாஸ் பண்ண முடியுமா வேண்டாமா, முடியாதா, இப்ப நம்ம வேலை போகலாமா இல்ல பேசாம வீட்லயே இருந்துடலாமா அப்படின்ற நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும். நீங்க வந்து நான் என்ன சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் இதை தெரிஞ்சுக்கோங்க, யாராலையும் லக்ல பாஸ் பண்ண முடியாது, பயிற்சி தான் உங்களை வந்து பாஸ் பண்ண வைக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க பிராக்டிஸும் படிச்சுட்டும் போறீங்களோ அதுதான் பாஸ் பண்ண வைக்கும். ஆனா எந்த ஒரு எக்ஸாமையும் அப்ளை பண்ணிட்டு நீங்க ஒமிட் பண்ணாதீங்க, அவாய்ட் பண்ணாதீங்க, எக்ஸாமுக்கே போகாம தள்ளி போடாதீங்க. அந்த எக்ஸாம் வந்து உங்களுக்கு நீங்க பாஸ் ஆகுறீங்களோ இல்லையோ கண்டிப்பா எக்ஸாமை அட்டன் பண்ணுங்க.
ஆல்ரெடி நல்லா ப்ரிப்பேர் பண்றவங்க தைரியமா போய் எழுதுங்க. சரியா? ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறவங்களும் கூட அதே மனநிலைமையில தான் அங்க வருவாங்க. நம்ம பாஸ் ஆகுமா இல்லையான்ற கன்ஃபியூஷன்லேயே வருவாங்க. ஆனா அவங்க தான் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்திருப்பாங்க. சொல்ல முடியாது. இந்த வீடியோவை கேட்டுட்டு இருக்கு நீங்க கூட ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுக்கிறவங்களா இருக்கலாம். உங்களோட மார்க். ஏன்னா அங்க போய் பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட்ல எவ்வளவோ மாறும். தெரியாத கொஸ்டின் 50 கொஸ்டின் அடிக்கிறதுல எவ்வளவோ சேஞ்ச் ஆகும். அதனால தைரியமா போங்க. நீங்க வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க, நல்லா எழுதுவீங்க. அதே மாதிரி 50% தான் நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன், வேண்டாம் இந்த எக்ஸாமுக்காக அலைய வேண்டான்ட்டு நான் வேணான்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. எவ்வளவு தூரமா இருந்தாலும் கண்டிப்பா எக்ஸாமை அட்டன் பண்ணுங்க. ஏன்னா ஒவ்வொரு வருஷமுமே அப்ளை பண்ணதுல ஒரு 10-20% பேர் எக்ஸாமுக்கே வர்றது கிடையாது. அது தவறான விஷயம். நீங்க எப்படியும் TNPSC எக்ஸாம்ல பாஸ் பண்ணணும், இந்த எக்ஸாம் இல்லாட்டியும் அடுத்தடுத்து வர்ற எக்ஸாம்ல பாஸ் பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட்ல தான் TNPSC உள்ளேயே வந்திருக்கீங்க. அப்ப எப்படினாலும் அடுத்தடுத்த எக்ஸாம் எழுத தான் போறீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க இந்த எக்ஸாமை உங்களுக்கு பயன்படுத்திக்கிறணும். உங்களுக்கு எவ்வளோ பெரிய இன்ஸ்டிடியூட்ல எத்தனை லட்சம் கட்டி நீங்க படிச்சாலும் இந்த எக்ஸாம் நடக்கிற இந்த செட்டப் இருக்கு பாருங்க. அந்த எக்ஸாம் ஹாலுக்கு போறது, அங்க வந்து சென்டர்ல உட்காந்து எழுதுறது, அந்த இன்விஜிலேட்டர் வர்றது, அந்த டைமிங்கு, அந்த OMR ஷீட்டை வந்து ஹேண்டில் பண்றது, இந்த ஒரு ப்ராக்டிஸ் வந்து நீங்க எவ்வளோ பெரிய கோச்சிங் சென்டர் போனாலும் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அவங்களால ஏற்பாடு பண்ணி தரவும் முடியாது. தமிழ்நாடு முழுக்க இருக்கவங்க, வேற வேற வகையானவங்க வந்து ஒரு எக்ஸாம் எழுதுறதும், அவ்வளோ பெரிய இடத்துல அத்தனை பேரு, அவ்வளோ பதட்டமான சூழ்நிலையில ஒரு 3 மணி நேரத்தை நீங்க ஹேண்டில் பண்றது, இது எல்லாமே உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அங்க போனா மட்டும்தான் கிடைக்கும். அதனால 50% தான் படிச்சிருக்கேன், 60 தான் நான் படிச்சிருக்கேன், வெறும் 10% தான் படிச்சிருக்கேன், இல்ல அப்ளை மட்டும் தான் பண்ணேங்க, நான் அப்புறம் புக்கவே தொடலை அப்படின்னா கூட பரவாயில்ல. நீங்க அந்த ப்ராக்டிஸ்க்காகவாவது கண்டிப்பா நீங்க எக்ஸாமுக்கு போயே ஆகணும். எல்லாரும் போங்க, அங்க போய் எழுதி பாருங்க. உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஏன்னா நம்மளுக்கு வந்து இன்னும் ரொம்ப நாள்லாம் இல்லை. குரூப் 4 முடிஞ்ச உடனே ஒரு 4-5 நாளுக்குள்ளேயே குரூப் 2 நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. குரூப் 2 நோட்டிஃபிகேஷன் வந்துட்டா 3 மந்த்ஸ்லேயே எக்ஸாம் வரப்போகுது. அப்ப கண்டிப்பா இது எழுதாட்டி நம்ம அதை எழுத தான் போறோம். அதுக்கு ஒரு இது ப்ராக்டிஸா இருந்துட்டு போகுது. சரியா? அதனால இந்த விஷயத்த சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ. நான் தேவையில்லாம ரொம்ப வளவலன்னு பேச விரும்பல. நல்லா ப்ரிப்பேர் பண்ணவங்க தைரியமா போய் எக்ஸாம் எழுதுங்க. ப்ரிப்பேர் பண்ணவே இல்லை, எனக்கே தெரியும் நான் பாஸ் ஆக மாட்டேன்னு நினைச்சா கூட நீங்க போய் இதை ஒரு ப்ராக்டிஸ் செஷனா எடுத்து எல்லாத்தையும் என்னால 3 மணி நேரத்துக்குள்ள முடிக்க முடியுதா, எதுல நான் மிஸ்டேக் பண்றேன், அங்க இருக்கிற பதட்டத்துல என்ன பண்றேன், OMRல என்னென்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் நான் பண்றேன், இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு எக்ஸாம் ஹாலில் போய் எனக்கு என்ன ஆகுது, எனக்கு வந்து படபடன்னு வந்தோடனே ஒரு மாதிரி ஆயிருது, எழுத முடியல, டென்ஷன் ஆயிருது, இந்த மாதிரி எக்ஸாம் ஹாலில் மற்றவங்கள பார்க்கும்போது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்காக கண்டிப்பா எக்ஸாம் அட்டன் பண்ணுங்க. தெரியாத கொஸ்டின்ஸ் வந்துச்சுன்னா எப்படி அட்டன் பண்றது அப்படின்னு ஒரு 7 டெக்னிக் நான் சொல்லியிருக்கேன். அதை வந்து பார்த்துட்டு போங்க. கண்டிப்பா உங்களுக்கு அந்த தெரியாத கொஸ்டினை அதிகமா அட்டன் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து கட் ஆஃப்குள்ள போறதுக்கு ஈஸியா இருக்கும்.
மத்த கொஸ்டின்ல பொதுவாவே ஒரு கொஸ்டின் தெரியல அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே அந்த கொஸ்டினுக்கு பார்த்த உடனே இதுதான் ஆன்சர்ன்னு உங்க மைண்ட் ஒரு இன்ட்யூஷன் சொல்லும். கொஸ்டினை வாசிச்சோன்னே ஒரு ஆன்சர் இதுன்னு தோணும் பாத்தீங்களா? அதுக்கப்புறம் ரொம்ப யோசிக்காதீங்க. ரொம்ப யோசிச்சாலே குழப்பி நம்ம வந்து ஏதாவது ஒரு ஆன்சரை போட்டு வந்துருவோம். தப்பா தான் போடுவோம். அதனால ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே எது நல்லா தெரிஞ்ச கொஸ்டினுக்கு நான் சொல்லலை, தெரியாத கொஸ்டினுக்கு சொல்றேன். இதுதான் ஆன்சர்னு மைண்டுக்கு எது தோணுதோ அதை போட்டுருங்க. அப்படியும் தோணலை, எனக்கு கன்ஃபியூஸ் ஆகுதுன்னா அதை நான் நிறைய டெக்னிக் கொடுத்துருக்கேன். அந்த டெக்னிக்கெல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்க வந்து சால்வ் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த மாதிரியெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது எத்தனை கொஸ்டினுக்கு எவ்வளவு உங்களால போட முடியுதுன்ற ஒரு ஐடியா கிடைக்கும். சரியா? அதனால எக்ஸாம் போறதுக்கு முன்னாடி சும்மாவாவது நீங்க ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் 2-3 தடவை பண்ணிட்டு போங்க. போன வருஷம் இருந்த ஓஎம்ஆருக்கும் இப்பயும் ஒரு சில 2 சேஞ்சஸ், மேஜர் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னங்கிறதையும் நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த எல்லா வீடியோவையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. படிச்சுட்டு போறவங்களா இருந்தாலும், ப்ராக்டிஸ்க்காக போறவங்களா இருந்தாலும் ஓஎம்ஆரை ப்ராக்டிஸ் பண்ணாம போகாதீங்க. சரியா? இது எல்லாத்தையும் பண்ணிட்டு போங்க. கண்டிப்பா எக்ஸாம் இந்த அப்ளை பண்ணிட்டீங்க, இதுல நெகட்டிவ் மார்க்கே கிடையாது. அதனால நீங்க தைரியமா போய் அட்டன் பண்ணுங்க. யாருமே அப்ளை பண்ணவங்க எக்ஸாமுக்கு போகாம இருக்காதீங்க. நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு நல்லா மைண்டை ரிலாக்ஸா போய் எழுதுங்க. கண்டிப்பா ஜெயிப்பீங்க. ஓகே, இந்த விஷயத்த சொல்றதுக்காக தான். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ல எனக்கு பயமா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல, போலாமா வேணாமான்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. தைரியமா போய் எழுதுங்க. நீங்க கும்பிடுற சாமி எதுவா இருந்தாலும், அது உங்க அம்மா அப்பாவா இருந்தாலும், உங்களுக்குன்னு இருக்க குலதெய்வமா இருந்தாலும், அது உங்க கூட இருந்து உங்களை காப்பாத்தும். கண்டிப்பா இது ஒண்ணு எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும், இல்ல ஒரு நல்ல சக்சஸான ஒரு ஜேர்னியா இருக்கும். ரெண்டுல ஏதோ ஒண்ணுதான் இருக்க போகுது. இதனால எந்த ஒரு நஷ்டமும் உங்களுக்கு வரப்போறது கிடையாது. அதனால கண்டிப்பா எக்ஸாமை அட்டன் பண்ணுங்க. முடிச்சுட்டு வந்து அதனால உங்களுக்கு என்ன கிடைச்சிச்சு, அதுல என்ன பாசிட்டிவ் நெகட்டிவ்ன்றதை நீங்க கன்சாலிடேட் பண்ணி அடுத்த எக்ஸாம்ல அப்ளை பண்ணுங்க. அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே, எல்லாரும் கேட்டதுக்கு நான் இதுல பதில் சொல்லி முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். Thank you. அடுத்த வீடியோல உங்களை மீட் பண்றேன்.